Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான காரம் சாரமான நண்டு தொக்கு தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும். அந்த மாதிரி டைம்லலாம் இந்த நண்டு தொக்கை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சளி இருக்கிற இடமே தெரியாமல் பறந்து போயிடும். எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? முதல்ல தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நண்டை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒன்று, அப்படி இல்லைன்னா சின்னதாக இருந்ததுன்னா ரெண்டு. கூடவே கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. மசாலா பொருட்கள்லாம் என்னென்ன போடுறேன் அப்படின்றதையும் கவனமாக நோட் பண்ணிக்கிங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம பேன் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடான பிறகு சோம்பு போட்டு தாளிச்சிக்கிங்க. அடுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்குங்க. கூடவே கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. ஓரளவு வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. ஒரு அரை கிலோ நண்டுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது நான் காமிச்சிருக்கிற ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே காரமான ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு செகண்டுக்கு அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா குழஞ்சிரும். அந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டெல்லாம் ஒன்றா சேர்ந்து குழஞ்சி இருக்கும். இப்போ இது கூட கரம் மசாலா, மறக்காமல் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் இது எல்லாமே நல்லா சேர்த்து எண்ணெயிலேயே முதல்ல வதக்கிக்கணுங்க. நல்லா ஒன்றா சேர்ந்து அப்படியே பேஸ்ட்டு மாதிரி ஆகணும். இந்த மாதிரி இருக்கணும். இதுக்கு அப்புறமேட்டு தான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டை சேர்த்துக்கணும். நண்டை நீங்கள் முழுசு முழுசாகவும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் பாதி பாதியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அந்த மாதிரியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அந்த காரம் சாரம்லாம் அப்படியே அந்த நண்டில் போய் பிடிக்கணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணுறப்பவே பார்த்தீங்கன்னா அந்த நண்டுனுடைய நிறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். நண்டு வேகிறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுத்துக்காது. இப்போ நண்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. நிறையவும் சேர்க்கக்கூடாது. அதே சமயம் கம்மியாக சேர்த்துட்டிங்கனாலும் நண்டு அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் அந்த காரம் சாரம் பிடிக்காமல் இருக்கும். இப்போ அந்த தொக்கில் நண்டு எல்லாம் மூழ்கிற மாதிரி நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் சிம்மில் விட்டுருங்க. ரொம்ப நேரம் விடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அஞ்சே அஞ்சு நிமிஷம் மட்டும் விட்டுட்டு ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், அந்த நண்டுனுடைய நிறம் எல்லாமே முழுக்க முழுக்க சேஞ்ச் ஆகிருக்கும். அதாவது ஒரு பிரிக் ரெட்டிஷ் கலரில் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகிருக்கும். நண்டு வெந்துடுச்சிங்க. வாசனை சூப்பராக இருக்குது. அந்த நண்டோடு சேர்ந்து அந்த தொக்கும் எண்ணெய் பிரிஞ்சு இருக்கிறத பார்க்குறப்ப அப்பப்பா சூப்பராக இருக்குது. அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ சூப்பரான நண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக ரெண்டு பொருள் தான் சேர்க்க போகிறோம். இதை மறக்காமல் சேர்க்கணும். மிளகு சீரக பொடி சேர்க்கணுங்க. கூடவே கொத்தமல்லி தழைகள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கிட்டோன்னா சூப்பரான நண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த நண்டு தொக்கு எப்படி இருக்குன்னு நம்ம என்னதான் சொன்னாலும் புரிய வைக்கவே முடியாது. சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தாங்க தெரியும். அவ்வளோ ருசியாக இருக்கும். அந்த தொக்குல சாப்பாடு போட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நான் கிளம்புறேன். பாய்.